பள்ளத்தி ஐயோ இல்லைன்னா வரும். மனிதர் உணர்ந்து கொள்ள, இது மனிதர் காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. அபிராமியே தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா? சிவகாமியே சிவனி நீயும் பாதியே அதுவும் உனக்கு புரியுமா? அபிராமி லாலியே அபிலாலியே சிவகாமி லாலியே சிவகாமியே. கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா? நான் இங்கு சௌக்கியமே. கண்ணாலே என் கண்ணோடு மோதும் கண்ணாடி பூவே நீ தாண்டி. உன்னோடு நான் ஒன்னாக வேணும், வேற எதுவும் வேணாண்டி. அழி நாடி நீ அழகியே பாலாடுற பழகியே கொஞ்சம் முன்னாடி நான் கால் போகாதடி நீ விட்டாலுமே உன்னோடு தான் தீ சுட்டாலுமே உனக்குள் பிறந்தே உனக்குள் மறிக்கும் ஒரு ஆண் பறவை என்ன பாரடி. Done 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 done.